கண்ணெதிரே தோன்றினாள்.
ஓ சார், சொல்லுங்க சார். சார் நான் கண்டிப்பாக வந்துடுறேன் சார். ஸ்டாக் எல்லாமே செக் பண்ணிட்டேன் சார். அதெல்லாம் நான் கவனமாக பார்த்துக்கிறேன் சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அந்த லிஸ்ட்டை பார்த்து எடுத்து வச்சுட்டோம். ஆமாம் சார்.
என் மேல் விழுந்த மழை துளியே, இத்தனை நாளா எங்கிருந்தாய் எங்கிருந்தாய்?
என்ன திவ்யா, பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு, செம்ம ஜாலி மூட்ல இருக்க போல.
ஆமா அத்தை, அருண் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு. இதை விட இந்த உலகத்துல வேற என்ன சந்தோஷம் இருக்கு?
திவ்யா, ஒவ்வொரு பொண்ணுக்கும் நல்ல புரிஞ்ச புருஷன் கிடைக்கிறது வரம். அந்த மாதிரி ஒரு நல்ல புருஷன் கிடைச்சா போதும், அந்த வாழ்க்கையே அழகாயிடும். இத்தனை நாளா நீயும் அருணும் எலியும் பூனையுமா இருந்தீங்க. அத பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும்.
அதுக்கு நீங்களும் என் அப்பாவும் சேர்ந்து எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க எவ்வளவு முயற்சி எடுத்தீங்க. கடைசியில எப்படியோ எல்லாமே நல்லபடியா நடந்துருச்சு.
ஆனா எனக்கு என்ன குறை தெரியுமா? உங்க வீட்ல நீ ராணி மாதிரி இருந்திருப்ப. இங்க வந்து எங்களோட கஷ்டப்படுறத பார்க்கும்போதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா.
அத்தை, இப்பதானே சொன்னீங்க நல்ல புருஷன் கிடைக்கணும்னு. அது அரண்மனையில கிடைக்கலன்னா ராணி இந்த கூரை வீட்டுல கூட சந்தோஷமா இருப்பா. சரியா? நீங்க காஃபி கொடுங்க, நான் உடனடியா அவருக்கு கொடுக்கணும்.
தோ பாருடா, என் மருமக எப்படிப்பட்ட தத்துவம்லாம் பேசுறான்னு.
போங்க அத்தை.
சார் நீங்கள் கவலையே படாதீங்க, உண்மையாகவே அதெல்லாம் பார்த்தாச்சு சார். ஆமாம். ம்
காஃபி. என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்லை, நேற்று காஃபின்னு சொல்லி டீ தூளை போட்டு சர்க்கரை நிறைய மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி
அச்சோ, சாரி சாரி, நிஜமாவே கவனிக்கல. நீங்க எதுக்கு நல்லா இருக்குன்னு அப்புறம் குடிச்சிங்க?
என் பொண்டாட்டி மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால தான் குடித்தேன். ம் அது மட்டும் இல்லை திவ்யா, இன்னும் சொல்றதுக்கு நிறைய இருக்கு. நேற்று லஞ்சுக்கு நீ செஞ்சு கொடுத்தல்ல ஒரு ரவா உப்புமா,
ஆமா, அதுக்கு என்னவா?
அதுல கூட உப்புக்கு பதிலா சர்க்கரையை போட்டுட்ட. சூப்பர் மார்க்கெட்ல எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடும்போது அந்த உப்புமா சாப்பிட்டுட்டு இது என்ன டிஷ் புதுசா இருக்குன்னு கேட்டாங்க. நானும் அது ரவா ஸ்வீட்டுன்னு சொல்லி சமாளிச்சேன்.
அதான் சமாளிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? உங்களுக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, நீங்க கிளம்புங்க.
ம், நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. ம்
ஐயோ மன்னிச்சிடு திவ்யா.
ஷிஷு.
அம்மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா திவ்யா கூட பேசிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான், வேற ஒன்றும்
ஆ ஆமா.
ம், நீ பேசின லட்சணத்தை தான் நான் பார்த்தனே.
இல்லை. அம்மா, என்னம்மா நீ இப்படி ஓப்பனா அசிங்கப்படுத்துற?
அசிங்கப்படுத்தலடா. எத்தனை நாளா ஆசைப்பட்டேன் தெரியுமா, நீயும் திவ்யாவும் இப்படி ஒன்னா சந்தோஷமா இருக்கணும், ஒன்னா கைகோர்த்து வெளியே போகணும், அவளும் நீயும் சண்டை போடாம வாழணும்னு நினைச்சேன். இப்போ உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
என்னம்மா அதெல்லாம்?
டேய், கல்லடி பட்டாலும் பரவாயில்ல, கண்ணடி படக்கூடாதுடா.
சரிம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரிப்பா.
திவ்யா, நான் போயிட்டு வரேன்.
ம்.
சக்தி, என்னாச்சு சக்தி? முகம் ஒரு மாதிரியா இருக்கு. அம்மா ஏதாவது திட்டினாங்களா?
அம்மா எதுவும் திட்டல பிரியா. அவங்கள பார்க்க வந்தவங்கள ஒருத்தவங்க ஏதோ இங்கிலீஷ்ல ஒரு காஃபி பேர் சொன்னாங்க. எனக்கு அந்த காஃபியை பத்தி ஒண்ணுமே தெரியல. நான் எப்பவும் எல்லாருக்கும் கொடுக்குற காஃபியே கொடுத்தேன். அதான்
ஏன் சக்தி, உனக்கு புரியலனா அது என்ன, அது எப்படி செய்யணும் விவரமா கேட்டிருக்கலாம்ல.
அவங்க என்ன புரியுற மாதிரியா சொன்னாங்க? ஏதோ அவங்க நேரா அமெரிக்கால இருந்து நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி பேசினாங்க. சரி விடு பிரியா, என்ன பண்றது? நம்ம படிச்ச படிப்பு அவ்வளவுதான். இதுல அவங்கள சொல்லி தப்பில்ல. நம்ம தகுதிக்கு நம்ம எங்க இருக்கணும்னு நமக்கு தெரியணும். நான் காலேஜ் கூட போகல, ஆனா படிக்கணும், பெரிய ஆளாகணுங்கிறது தான் என் ஆசை. இன்னைக்கெல்லாம் செக்யூரிட்டி வேலை பாக்குறவங்க கூட தான் பொண்ண பெரிய காலேஜ்ல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கிறாங்க. ஆனா என்னோட அப்பா வாங்கின கடனுக்கு என்ன ரெண்டாம் தரமா வேற ஒருத்தருக்கு கட்டி கொடுக்க நினைச்சாரு. என் வாழ்க்கை வேற மாதிரி போயிடுச்சு பிரியா. எல்லாமே சரியா நடக்கணும் தான் நான் ருத்ராமா வீட்டுக்கே வந்தேன்.
ஆனா தலையெழுத்து விடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் இங்க வந்ததுக்கு அப்புறமும் என் வாழ்க்கை தலைகீழாதான் இருக்கு.
சரி, வருத்தப்படாத சக்தி, எல்லா கஷ்டமும் ஒரு நாள் மாறும்.
நான் வருத்தப்படல பிரியா. ஆனா ஒரே ஒரு விஷயம், எனக்கும் அவருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போயிடும். உனக்கு ஒண்ணு தெரியுமா பிரியா, என் வாழ்க்கையில திரும்பி பார்க்கும்போது நிறைய பேர் என் பின்னாடி இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா கடைசியில யாருமே என் கூட வரமாட்டாங்க. நான் மட்டும்தான் தனியா நின்னுட்டு இருப்பேன்.
சக்தி, நீ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்க. இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம். இதுக்கெல்லாம் போய் உன் மனசை போட்டு குழப்பிக்காத.
எது சின்ன விஷயம் பிரியா? ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. நானும் அதை வாங்கி கட்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஏறினா அவ லைஃப் மாறும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. இந்த ஒரு தாலியால எவ்வளவு பிரச்சனை. இந்த தாலியை கழட்டி போடணும்னு நினைக்கும் போதெல்லாம் சிவா சாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது. எனக்கு விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் இந்த தாலியை கழட்டி நான் கண்டிப்பா உண்டியல்ல போடுவேன். அதுக்கப்புறம் இந்த வீடு தான் உலகம், எங்க அப்பா தான் உலகம்னு இருக்கக்கூடாது. நானா ஏதாவது பண்ணணும்.
ஏன் சக்தி, நம்ம பிறக்கும் போது அப்பா கையை புடிச்சிட்டு இருந்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் கையை புடிச்சிட்டு இருக்கோம். கட்டையில போற வரைக்கும் புள்ளைங்க கையை புடிச்சிட்டு இருக்கோம். இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. அடுப்பங்கரையில ஆரம்பிச்சு அடுப்பங்கரையிலே முடிஞ்சு போயிடுது. நீயாவது ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறல்ல, உன் ஆசையெல்லாம் நடந்தா சரி.
என்னாச்சு அத்தை? எதுக்கு கண்ணு கலங்குது? ஏதாவது பிரச்சனையா?
இது பிரச்சனைனால அழுகிற கண்ணீர் இல்ல திவ்யா, இது சந்தோஷத்துல அழுகிற கண்ணீர். நீயும் அருணும் எப்பவும் இதே மாதிரி அன்பாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்.
எதுக்கு போயா கண் கலங்குவீங்க? நீங்க முதல்ல உங்க கண்ணை தொடைங்க. உங்க ஆசீர்வாதம் இருக்கும்போது கண்டிப்பா நாங்க சந்தோஷமா தான் இருப்போம்.
நான் செத்தாலும் என் ஆசீர்வாதம் உங்க கூடவே இருக்கும். திவ்யா, நீயும் அருணும் ஒற்றுமையா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட கண்ணீர் விடாத நாட்களே இல்ல தெரியுமா? உங்களை பத்தி நினைக்காம என் நாட்களே முடியறதில்ல.
உங்களை பத்தி நினைக்காம எனக்கு விடியறதும் இல்லம்மா.
எனக்கு உங்களை பத்தி தெரியும் அத்தை, எதுக்காகவும் எமோஷனல் ஆகாதீங்க.
இல்ல திவ்யா, என்னோட ஆசைல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உனக்கு அருணுக்கும் எந்த சண்டையும் வராம இதே மாதிரி அன்போட கடைசி வரைக்கும் இருக்கணும். நான் உன் கூட இருந்தாலும் இல்லாட்டியும் உன் மனசுல வச்சுக்க.
அத்தை, நீங்க கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க கடைசி வரைக்கும் எங்க கூட ரொம்ப நாள் இருப்பீங்க. நாங்களும் ஒத்துமையா தான் இருப்போம்.
இல்ல திவ்யா, என் வாழ்க்கையில பெருசா சந்தோஷத்தை பார்த்ததே இல்ல. என் வாழ்க்கை முழுக்கவே இந்த நாலு செவுத்துக்குள்ளேயே முடிஞ்சிடுச்சு. எனக்கு கிடைக்காத நிம்மதி சந்தோஷம் எல்லாமே என் பிள்ளைங்களுக்கும் என் வீட்டுக்கு வர மருமகளுக்கும் நான் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் திவ்யா.
உங்க எண்ணம் போலவே எல்லாம் நல்லபடியா நடக்கும் அத்தை. நல்லவங்க எண்ணம் பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும்.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு திவ்யா. என் மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு. இப்படியே நீயும் அருணும் சேர்ந்து சீக்கிரமே ஒரு குழந்தைய பெத்து கொடுத்துட்டா போதும், நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்.
ஏன் அத்தை, அந்த குழந்தைய குளிக்க வைக்கிறது, ட்ரெஸ் மாத்துறது, எந்த வேலையும் செய்ய மாட்டீங்களா? எல்லா வேலையும் என்கிட்ட கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா? பெத்து கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை, வளர்க்கறது எல்லாமே உங்க வேலை தான், பாத்துக்கோங்க.
என் பேரனுக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா? சும்மா ஒரு பேச்சுக்கு கண்ணை மூடிடுவேன்னு சொன்னா நடந்துருமா என்ன? பேரனோ பேத்தியோ பிறந்து அதுங்க கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நான் சாவேன்.
அப்படி சொல்லுங்க. இப்பதான் நீங்க ஏன் அத்தை.